வணக்கம், இது Tamil Vazhikatral.
வணக்கம், நான் ஹேமா. இது என்னோட Tamil Vazhikatral aangila ilakkanathukaana நேரம். காணொலி போட்டு ரொம்ப நாளாச்சு, சில வருஷமே ஆச்சு. இப்போது தொடர்ந்து காணொலி போடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். பார்க்கலாம் வரிசையாக வருதான்னு. ஏற்கனவே வந்து டென்ஸில் நான் 22 வீடியோ போட்டிருக்கேன், அதாவது ஃப்யூச்சர் கண்டினியூஸ் tense வரைக்கும். இப்போது அடுத்தது ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் tense பார்க்கலாம். போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகால் மாதிரி பார்த்துக்கலாமா? பொதுவாக சாதாரண வாக்கியம் அப்படிங்கிறது சப்ஜெக்ட் இருக்கும் ஃபஸ்ட்டு, அடுத்தது வேர்பு தொடர்ந்து வரும், அதுக்கப்புறம் ஆப்ஜெக்ட் இருக்கும். ஓகேயா? சப்ஜெக்டில் என்ன வருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தால் நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோலாம் போய் பார்த்துக்கோங்க, சப்ஜெக்டில் என்ன வரும்னு போட்டிருப்பேன் தெளிவாக. அடுத்தது வந்து ஆப்ஜெக்டில் தொடர்ந்து நமக்கு என்ன விஷயம் தேவையோ அதெல்லாம் ஆட் பண்ணிகிட்டே வருவோம். இப்போது வேர்பில் நமக்கு தெரிஞ்சு first form, second form, third form. ஓகேயா? இதுதான் வந்து பொதுவாக காலங்காலமாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கிறது. மற்றவங்க V1, V2, V3 அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் first form, second form, third form அப்படின்னு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு ஃபார்மில் வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் tense வரும், செகண்ட் ஃபார்மில் பாஸ்ட்டு வேர்பு வரும், தேர்ட் ஃபார்மில் பாஸ்ட்டு பார்ட்டிசிபிள் வேர்பு வரும். இது வந்து V2, V3 மாதிரி V4, V5ன்னு இருக்குது. V4 அப்படிங்கிறது ஐஎன்ஜி ஃபார்மில் வரும். அதாவது ஐஎன்ஜி ஃபார்ம் அப்படின்னா வேர்பில் ஐஎன்ஜி வர்றது அப்படிங்கிறது தான், ஆனால் tense கிடையாது. இப்போ இங்கே பாருங்கள், he is driving a car, காரை ஓட்டி கொண்டிருக்கிறார். இது வந்து என்ன tense? Present continuous tense. உங்களுக்கே தெரியும். அப்படி தெரியல அப்படின்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் tense வீடியோ போய் பாருங்கள், அதில் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். ஹீ அப்படிங்கிறது சப்ஜெக்ட்டு, is driving அப்படிங்கிறது தான் வேர்பு. ஓகேயா? இந்த is driving அப்படிங்கிறது வேர்புங்கிறதுனால அது வந்து டென்ஸில் போயிடும். ஆனால் இங்கே ஐஎன்ஜி ஃபார்ம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ இதில் பாருங்கள், driving too fast is dangerous. Driving அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து சென்டென்ஸோட முதல்ல வந்திருக்கு. இதில் இஸ் அப்படிங்கிறது தான் வேர்பு. முதல்ல சென்டென்ஸோட முதல்ல வந்தால் அது எப்போவுமே சப்ஜெக்ட் தான். ஓகேயா? அதாவது ஆர்டினரி சென்டென்ஸில் சாதாரண வாக்கியத்தில் முதல்ல என்ன வரும்? சப்ஜெக்ட் வரும். ஓகே, அடுத்து வேர்பு வரும். இப்போ இங்கே இஸ்ஸுங்கிறது வேர்பு, முதல்ல வர்றது டிரைவிங் அப்படிங்கிறது இங்கே சப்ஜெக்டாக எடுத்துக்கணும். டிரைவிங் அப்படிங்கிறது பொதுவாக ஓட்டுதல் அப்படின்னு அர்த்தம். தொழில் பெயர் அப்படின்லாம் பார்த்தோம் இல்லையா, சப்ஜெக்டில் வரும் இல்லையா, பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் அப்படின்லாம் பார்த்தோம் இல்லையா, அது தொழில் பெயர். இப்போ ஓட்டுதல்ங்கிறது ஒரு தொழில் பெயர். அதாவது ஓட்டுறது அப்படிங்கிற ஒரு செயலோட பெயர்ச்சொல் தான் வந்து ஓட்டுதல். ஆடுதல், பாடுதல், நடித்தல், குதித்தல், இந்த தல் விகுதியெலாம் பெயர் சொல்ல வரும் இல்லையா, அதுதான் அந்த வந்து டிரைவிங்.
இந்த ஐஎன்ஜி ஃபார்ம்ங்கிறது இதுதான். அதாவது சப்ஜெக்டில் வரக்கூடிய வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி அப்படிங்கிறது அது எப்போவுமே வந்து அது சப்ஜெக்டாக தான் கொள்ளப்படும். ஓகேயா? Driving too fast is dangerous அப்படிங்கிறது மிக வேகமாக ஓட்டுவது ஆபத்தானது. இதில் வேர்பு வந்து இஸ்ஸு, டிரைவிங்கிறது சப்ஜெக்டில் வரும். பொதுவாக இதை ஐஎன்ஜி ஃபார்ம்னு சொன்னாலும் இதை வந்து ஆங்கிலத்தில் ஜெரண்ட் அப்படிங்கிற ஒரு ஹெட்டிங் கீழே வரும். இந்த ஜெரண்ட் வந்து பின்னாடி பார்க்கலாம், இப்போ வேண்டாம். ஓகே, V4 பார்த்தாச்சு. ஓகே, V5 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா just third form singular present form தான் சொல்லுவாங்க. இப்போ பாருங்களேன், ராஜ் கோஸ் டு சென்னை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ராஜுங்கிறது சப்ஜெக்ட், கோஸ் அப்படிங்கிறது அந்த ராஜ் சிங்குலராக இருந்ததுனால இஎஸ் சேர்க்குறோம். அடுத்தது பாருங்கள், தேவி டேக்ஸ் ஹர் மெடிசின். தேவிங்கிறது சப்ஜெக்ட்டு, டேக்ஸ் அப்படின்னு ஏன் எஸ் சேர்க்குறோம் அப்படின்னா தேவிங்கிறது சிங்குலர், இது ஜஸ்ட்டு ப்ரெசன்ட் வேர்ப். ஓகேயா? அதனால் சிங்குலருக்கு எஸ் சேர்த்து போடுறோம். அந்த மாதிரி எஸ் சேர்த்தோ இல்லைனா இஎஸ் சேர்த்தோ போடுற அந்த ஃபார்ம் தான் V5 அப்படின்னு சொல்கிறது. இது ஃபிஃப்த்து ஃபார்ம் அப்படின்லாம் சொல்கிறது இல்லை, ஜஸ்ட்டு சிங்குலர் ப்ரெசன்ட் ஃபார்ம். ஓகேயா? சில பேர் V5ன்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு இப்போது தெரிய வேண்டியது என்ன? First form, second form, third form. First ஃபார்ம்னா வெறும் ப்ரெசன்ட் வேர்பு மட்டும் இருக்கும். செகண்ட் ஃபார்ம்னா அதுக்கு பாஸ்ட் வேர்பு இருக்கும். தேர்ட் ஃபார்ம்னா அதுக்கு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வேர்பு இருக்கும். ஓகே, இப்போது டென்ஸில் 12 tense எது எது அப்படின்ட்டு நம்ம ஏற்கனவே தெரியும். அதில் 10 tense பார்த்துட்டோம் நம்ம. First tense simple present tense, எல்லா காலத்துலேயும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தால் அது சிம்பிள் ப்ரெசன்ட் tense. அடுத்தது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் tense, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து இன்னமும் நடந்துகிட்டே இருக்குது. ஓகே, நடந்துகிட்டே இருக்கிற ஒரு செயல், இந்த கணத்தில் நடந்துகிட்ருக்கிற ஒரு செயல். ஓகே, அந்த சென்டென்ஸ் வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் சொல்லலாம், இப்போ நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறது. ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் tense அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் முடிஞ்சது, காலையிலே கண்ணு முழிக்கிறதுலேருந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முடிஞ்ச செயலை present perfect tense. Present perfect continuous டென்ஸ்னால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச ஒரு செயலை நம்ம தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும் போது என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால் அது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense. ஓகேயா? சரி, அடுத்தது சிம்பிள் பாஸ்ட் tense, நேற்றோ இல்லை முந்தின நாளோ நடந்து முடிஞ்ச ஒரு செயல். அடுத்தது பாஸ்ட் கண்டினியூஸ் tense, பாஸ்ட் இறந்த காலத்தில் நடந்துகிட்டே இருந்த ஒரு செயலை பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தால் அது வந்து பாஸ்ட் கண்டினியூஸ் tense. இது நடந்துகிட்டே இருந்தது, நான் சாப்பிட்டுட்டே இருந்தப்போ இப்படி நடந்தது, நான் டிவி பார்த்துட்டே இருந்தப்போ இப்படி நடந்தது அப்படின்னு நடந்துகிட்டே இருக்கிற ஒரு செயலை சொன்னால் அது continuous tense, past continuous. Past perfect டென்ஸ்னால் பர்ஃபெக்ட்னாலே நடந்து முடிஞ்ச ஒரு செயல், பாஸ்ட்னா நடந்து முடிஞ்ச ஒரு செயல், ரெண்டுமே கனெக்ட் ஆகும். இறந்த காலத்தில் நடந்து முடிஞ்ச ஒரு செயலுக்கு முன்னாடியே முடிஞ்சிட்ட ஒரு செயலை பற்றி சொல்கிறது past perfect tense. Past perfect continuous டென்ஸ்னால் அதே மாதிரி தான், இறந்த காலத்தில் நடந்து முடிஞ்ச ஒரு செயலுக்கு முன்னாடி ஒரு செயல் நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அது பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense.
அதுக்கப்புறம் சிம்பிள் ஃப்யூச்சர், வருங்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு கெஸ்ஸில் சொல்கிறது, அந்த செயலை சொல்கிறது simple future tense. Future continuous tense, அதே செயல் நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு கெஸ்ஸில் சொல்கிறது ஃப்யூச்சர் கண்டினியூஸ் tense. ஏன் கெஸ்ஸு அப்படின்னா வருங்காலத்தில் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது, நிச்சயம் இல்லை இல்லையா? ஆனால் ஒரு நம்புவோம் இது நடக்கும் அப்படின்னு. நடக்கக்கூடிய ஒரு செயலை சொல்கிறது சிம்பிள் ஃப்யூச்சர் tense. அந்த செயல் நடந்துகிட்டே இருக்கக்கூடிய காலத்தை சொல்கிறது ஃப்யூச்சர் கண்டினியூஸ் tense. ஓகே, இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு இல்லை மறந்துட்டீங்க அப்படின்னா பின்னாடி பேக்கில் அத்தனை tense வீடியோவும் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகே, வழக்கம் போல் வீடியோ முடிஞ்சோடனே உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.